அகங்காரம் அதிகமானால் எது நடந்தாலும் நடக்கும். உலகத்தை சாம்பலாக்கும் ஒருவனையும் ஓர் அழகான சிரிப்பில் வீழ்த்திய பரமசிவனை பற்றி கேளுங்கள். இது சிவபெருமான் எடுத்த அதிசயமான ஒரு அவதார கதை. ஆன்மீகமும் அறிவும் கலந்த பஸ்மசூரவிமோசகர் பற்றி. பேரழகான புவியில் ஒரு காலத்தில் கடும் தவச்சக்தியால் உயர்ந்தவன் பஸ்மசூரன். பிரம்மாவிடம் அவன் கோரியது, எனது விருப்பப்படி யாரைத் தொட்டாலும் அவர்கள் உடல் சாம்பலாக வேண்டும் என்று. பிரம்மா பரிதவித்து அந்த வரத்தை அளித்தார். ஆனால் சத்தமில்லாமல் வந்த பெருமை உலகத்தை ஆழ்ந்த ஆபத்தில் தள்ளியது. பஸ்மசூரன் தன்னுடைய புதிய சக்தியில் எல்லா உலகையும் அச்சுறுத்தத் தொடங்கினான். தேவர்கள் துளைக்கத் தொடங்கினர். பூமி நடுங்கியது. இப்போது அவன் கண்கள் தியானத்திலிருந்த பரமசிவனை நோக்கின. இந்த சிவனையும் என் சக்தியின் முன் அடக்குவேன் என்ற அகந்தை அவனை நிரம்பி வழிந்தது. அப்போது சகலத்தின் ஆதாரமான சிவபெருமான் ஒரு சிரிப்புடன் தன்னுடைய விளையாட்டைத் தொடங்கினார். அவர் பஸ்மசூர விமோசகராக வந்தார். செயலற்றது போலத் தோன்றினாலும் வியூகமாய் செயல்பட்டார் சிவபெருமான். பஸ்மசூரனை சிறிது சிறிதாக மோசடியில் ஈர்த்தார். அதிக அகங்காரமும் குயிழும் அறிவும் சேர்ந்த பஸ்மசூரன் சாகரியமாய் தன் கை தன் தலையில் வைக்க நேர்ந்தது. அந்த ஒரு நொடி பஸ்மசூரன் சாம்பலாகி காற்றில் கரைந்தான். பரம சிவன் உலகத்திற்கு உண்மை சொன்னார். பெருமை வளர்ந்தால் வீழ்ச்சி உறுதி. பரம ஞானத்தின் விளக்காக பஸ்மசூர விமோசகர் என்றும் போற்றி ஏத்தப்படுகிறார். இந்த மாதிரியான ஆன்மீக கதைகள் உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? அப்போ உடனே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் அதிகமான சிவமயமான கதைகளுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓம் நம சிவாயா.